இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வல்லமையுள்ள நாமத்தினால், அந்தோனியாருடைய ஆற்றல் மிக்க பரிந்துரையினால் இந்த திருத்தலத்துக்கு தேடி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த நாளிலே உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தினுடைய முதல் நாள் ஆண்டவருடைய இந்த தெய்வீக திருத்தலத்திலே வழிபாடுகளை பங்கேற்க வந்திருக்கிறீர்கள். முதல் நாள், முதலில் நாம் எப்படி துவங்குகிறோமோ அப்படியே மற்றெல்லாம் நடக்கும் என்று சொல்வார்கள். தொடக்கம் எப்படி இருக்கிறதோ அப்படியே முடிவும் இருக்கும். இந்த மாதத்தினுடைய தொடக்க நாள் அந்தோனியாருடைய வல்லமையுள்ள இந்த திருத்தலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த மாதம் முழுவதுமாக அவருடைய வல்லமையும் ஆசீரும் உங்களோடு இருக்கும். இந்த மாதத்தினுடைய முதல் நாளிலே முதல் செவ்வாய்க்கிழமை அந்தோனியாருடைய நாள். ஆக இந்த அந்தோனியாருடைய ஆற்றலும் வல்லமையும் இந்த மாதம் முழுவதுமாக உங்களோடு இருக்கும். இன்று திரு அவையானது குழந்தை இயேசுனுடைய புனித தெரசா என்பவருடைய விழாவை கொண்டாடுகிறது. சிறு வயதிலேயே ஒரு புனிதையாக மாறிய ஒரு சிறுமி, மறை வல்லுநராக கன்னியராக இருந்து புனிதையாக மாறியிருக்கிறார். அவருடைய விழாவை இன்றைக்கு கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் குழந்தை இயேசுனுடைய புனித தெரசாவினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். Happy feast. இந்த நாளில் உங்களோடு இரு வேறுபட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய மூன்று ஆசீர்வாதங்கள். இன்னொன்று, கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஐந்து எச்சரிக்கைகள். எச்சரிக்கை. முதல் வாசகம் நமக்கு மூன்று ஆசீர்வாதங்களை கொடுப்பதாக உறுதி அளிக்கிறது. நற்செய்தி வாசகம் ஒரு ஐந்து காரியங்களில் நாம் மிக கவனமாக அல்லது ஒரு காரியத்தில் மிக கவனமாய் இருக்க வேண்டும் என்று நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது. அதைத்தான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இன்றைக்கு நாம் வாசித்த முதல் வாசகம் எசாயா புத்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பத்து முதல் பதினான்கு முடிய இறை வார்த்தைகளை வாசிக்கிறோம். பிரியமான இந்த பகுதியிலே வரக்கூடிய ஆசீர்வாதங்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த பகுதியினுடைய பின்னணி என்ன, எசாயா இறைவாக்கர் எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய இந்த மூன்று ஆசீர்வாதங்கள் எப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது நமக்கு புரியும். இன்றைய முதல் வாசகம், இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனிய நாட்டிலே அடிமைகளாக பல ஆண்டு காலம் இருந்திருக்கிறார்கள். இப்போது பாபிலோனிய நாடு சிரியா நாட்டுக்கு கை மாறுகிறது, அல்லது சிரியா நாட்டு மன்னன் பாபிலோனிய நாட்டை எதிர்த்து போரிட்டு அதை கைப்பற்றி கொள்கிறான். இந்த பாபிலோனிய நாட்டிலே இருக்கக்கூடிய யூத மக்களை இந்த சிரியா நாட்டு மன்னன் உங்க வீட்டுக்கு போங்க, உங்க நாட்டுக்கு போங்க என்று கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புகிறான். நூற்றுக்கணக்கான மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடி அனுப்பல, கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புகிறான். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இவர்கள் தங்களுடைய நாட்டை இழந்து, தங்களுடைய வீட்டை இழந்து, தங்களுடைய ஊரை இழந்து இந்த பாபிலோனிய நாட்டிலே அகதிகளாய் அந்நிகளாய் அகதிகளாய் இருந்து அந்நியர்களாய் இருந்து இப்போது தங்களுடைய நாட்டுக்கு செல்கிறார்கள். பல நூறு வருஷம் அந்த எருசலேம் நகரம், யூதேயா நாடு மக்கள் நடமாட்டம் இல்லாமல் அல்லது அங்கே மக்கள் வாழ்வதற்கு ஏதுவான சூழல் இல்லாமல் இருக்கக்கூடிய தங்களுடைய நாட்டை பார்க்கிறார்கள். அங்கே புனித நகரம் என்று சொல்லக்கூடிய எருசலேம் ஆலயம் இடிபட்டு கிடக்கிறது. எங்கே கடவுள் இருக்கிறாரோ, கடவுளுடைய நகர் புனித நகர் என்று சொல்லப்பட்டது அந்த எருசலேம் ஆலயம் இடிபட்டு கிடப்பதை பார்க்கிறார்கள். தங்களுடைய வீடுகளெல்லாம் இடிக்கப்பட்டு பாழ்பட்டு கிடக்கின்றன. இந்த எருசலேம் நகரம் யூதேயா முழுவதுமாக பாலைவனமாக மாறி கிடக்கிறது. அந்த இடத்துக்கு இப்போது அவர்கள் வருகிறார்கள். தம்முடைய சொந்த நாடு, சொந்த வீடு எல்லாம் பாழ்பட்டு கிடக்கிறது, பாலைவனமாய் மாறி இருக்கிறது. கொஞ்சம் நம்முடைய கான்டெக்ஸ்ட் வருவோம். நீங்கள் நகருக்கு வந்திருக்கிறீர்கள், பல பேர் கிராமத்திலிருந்து நீங்கள் வந்திருக்கலாம். இப்போ நீங்கள் பல ஆண்டுகளுக்கு பின்பாக உங்களுடைய கிராமத்துக்கு போறீங்க. அந்த கிராமத்துக்கு போகிற போது இப்போது நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்? நீங்கள் வருகிற போது இருந்த கிராமம் இப்போது நீங்கள் சென்று பார்க்கக்கூடிய கிராமம் என்ன வித்தியாசம்? நாங்கள்லாம் எங்கள் பிள்ளைகளும் சேர்ந்து உழைக்கிறோம். ஆனால் எங்களுக்கென ஒன்றும் கிடையாது, ஒரு வசதியும் கிடையாது, கடன் தொல்லை நீங்கலை, எந்த சேமிப்பும் இல்லை, வாழ்க்கையில் எந்த திருப்தியும் இல்லை, எந்த மன நிம்மதியும் இல்லை, எந்த வளமையும் இல்லை, எந்த வாழ்வும் கிடையாது, ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோம். எங்களுடைய உழைப்பும் எங்களுடைய வேலைகளும் எங்களுடைய கடினமான அத்தனை காரியங்களும் எங்களுக்கு ஒரு பயனும் இல்லை என்று வருத்தத்தோடு நாம் இங்கே ஒருவேளை இங்கே வந்திருக்கிறோம் என்றால், இன்றைக்கு ஆண்டவர் இந்த முதல் செவ்வாய்க்கிழமையில இந்த முதல் நாளிலே கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீரோடை போல வளமும் வாழ்வும் உன்னை வந்து சேரும். Praise the Lord, praise the Lord. எத்தனை பேர் இதை நாம் நம்புகிறோம்? Good, praise the Lord. இன்றைக்கு ஆண்டவர் தரக்கூடிய பிளெஸ்ஸிங்கை தான். கடவுள் நம்மை வளைமை வள வளமோடு வாழ நம்மை ஆசீர்வதிக்கிறார். முதல் பிளெஸ்ஸிங். ரெண்டாவது, எசாயா இறைவாக்கினர் அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார். ரெண்டாவது, நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள். நான் அதனால தான் வசனம்லாம் சொன்னேன், அதிகாரம் வசனம் அதெல்லாம் சொன்னேன், ஏன்னா நீங்கள் படிக்கணுன்றதுக்காக. நீங்கள் பால், அதிகாரம் அறுபத்தி ஆறு வசனங்கள் பத்து முதல் பதினான்கு, அதிலிருந்து தான் நான் வாசிக்கிறேன். நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாளாட்டப்படுவீர்கள். இதெல்லாம் யார் செய்வது? ஒரு அம்மா செய்வாங்க. யாருக்கு? குழந்தைக்கு செய்வாங்க. அப்ப இந்த வாசகத்தின் வழியாக ரெண்டாவது பிளஸ்ஸிங் என்னன்னா, நீ என்னுடைய குழந்தையாக இருக்கிறாய், நீ என்னுடைய மகனாக மகளாக இருக்கிறாய், நான் உன்னுடைய தந்தையாக தாயாக இருக்கிறேன். தாய்க்குரிய அன்போடு உன்னை நான் அரவணைத்துக் கொள்வேன், தந்தைக்குரிய அன்போடு நான் உன்னை அரவணைத்துக் கொள்வேன். நீ என்னுடைய கையிலே இருக்கிறாய், என்னுடைய அரவணைப்பிலே இருக்கிறாய், என்னுடைய மடியிலே இருக்கிறாய். இனிமேல் உனக்கு எந்த ஆபத்தும் வராது. Praise the Lord, praise the Lord. பெரியமா, ரெண்டாவது பிளெஸிங் என்னன்னா, ஆண்டவர் தன்னை நம்மை தன்னுடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்கிறார். நமக்கென ஒரு உறவு இருக்கிறது. அதுவும் எப்படிப்பட்ட உறவு? மச்சான் மாமன் கிடையாது, மாமியார் மருமகள் உறவு கிடையாது. எப்படிப்பட்ட உறவு? தாயும் சேயும் உறவு. இந்த உலகத்திலே மிக புனிதமான உறவு, அதைத்தான் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட உறவை சொல்லுகிறார். நான் உன்னுடைய தாயாக இருக்கிறேன், நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கிறாய், உனக்கென ஒரு உறவு இருக்கிறது. இன்னைக்கு வாழ்க்கையில பல பேருக்கு உறவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, சொந்த பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அல்லது போலியான சொந்தங்கள். முகத்துக்கு முன்னாடி நல்லா சிரிக்கிறாங்க, முகத்துக்கு முன்னாடி நல்லா பேசுகிறாங்க, முகத்துக்கு முன்னாடி நான் இருக்கிறேன் கவலைப்படாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய கஷ்டத்தில் துன்பத்தில் போய் நிற்கிற போது ஐயோ எங்களுக்கே கஷ்டம் என்று உதவி செய்ய முடிந்தும் கூட உதவி செய்ய மாட்டுறாங்க. அப்படிப்பட்ட உறவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை ஆண்டவர் சொல்கிறார், ஒருவேளை தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறவேன் என்று சொன்ன கடவுள் இன்னைக்கு சொல்கிறார், நீ என் கையிலே இருக்கிறாய், என் மடியிலே இருக்கிறாய், என்னுடைய அரவணைப்பில் இருக்கிறாய். ரெண்டாவது பிளஸிங், கடவுள் நம்முடைய தாயாக தந்தையாக இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளையாக இருக்கிறோம். ஒருபோதும் தாய் தன்னுடைய பிள்ளையை மறக்க மாட்டாள், அவருடைய தேவையை பார்த்து மௌனமாய் இருக்க மாட்டாள். அப்போ ரெண்டாவது பிளஸிங் என்னன்னா, நமக்கு என ஒரு உறவு இருக்கிறது, அது கடவுளுடைய உறவு. அந்த உறவில் நாம் இருந்தோம் என்றால் நாம் தாளாட்டப்படுவோம், பசி இல்லாமல் பாலூட்டப்படுவோம், அவருடைய மடியிலே நாம் இருந்து உறங்குவோம், பாதுகாப்பு கிடைக்கிறது. மூன்றாவது இறை வார்த்தை என்ன சொல்லுகிறது? அதான் முடிச்சிட்டோம். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது நான் உங்களை தேற்றுவேன், எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். இது ரெண்டாவது. மூன்றாவது, இதை நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவர் வார்த்தை பாருங்க, நான் சொன்னது பொய்யாகாது, இதை நீங்கள் காண்பீர்கள். அடுத்த வசனம் மிக முக்கியம், உங்கள் இதயம் மகிழ்ச்சி கொள்ளும். இன்னைக்கு பல பேருடைய மனசும் பல பேருடைய இதயம் சோகத்திலே வந்திருக்கலாம், கவலையிலே வந்திருக்கலாம், குழப்பத்திலே வந்திருக்கலாம், வருத்தத்தில் வந்திருக்கலாம், கண்ணீரோடு வந்திருக்கலாம். மனசில் ஒரு போராட்டம், என்னடா வாழ்க்கை இது, ஏண்டா இந்த உலகத்தில் இருக்கிறோம், என்னடா கணவன், என்ன மனைவி, என்ன பிள்ளைகள், நன்றி கெட்டவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்கள், இந்த உலகத்தில் யாரும் நம்பக்கூடாது, எவரையும் வந்து அன்பு செய்யக்கூடாது, எல்லாம் ஏமாற்றுகிறார்கள். மனசு நிறைய, இதயம் நிறைய கவலையோடு நாம் வந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டு சொல்கிறார், உன்னுடைய இதயம் மகிழ்ச்சியால் நிறைவு கொள்ளும். இந்த மூணாவது பிளெஸிங். ஆக இன்றைக்கு மாதத்தினுடைய முதல் நாளை ஆண்டு சொல்கிறார், மூன்று காரியங்களை சொல்கிறார். ஒன்று, உங்களுடைய வாழ்க்கை பாலைவனமாய் இருக்கிறது, அது பசுமையாய் நான் மாற்றுவேன். இந்த மாதத்தில் அதை நீங்கள் காண்பீர்கள். ரெண்டாவது, யாருமே இல்லை என்று வருத்தப்படாதீர்கள், நான் உங்களுக்காக தாயாக தந்தையாக இருக்கிறேன். மூன்றாவது, உங்களுடைய இதயம் மகிழ்ச்சி, உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சி கொள்ளும். இது மூன்று பிளஸ்ஸிங். பிடிச்சிருக்கா? ஐயோ, கடவுள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு ப்ராமிஸ் பண்ணுறாரு, இதை நீங்கள் காண்பீர்கள் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுறாரு. சும்மா வெற்று வார்த்தைகள் கிடையாது, இது ஃபாதருடைய வார்த்தைகள் கிடையாது, இது கடவுளுடைய வார்த்தை. இதை நீ காண்பாய், உன்னுடைய இதயம் மகிழ்ச்சி கொள்ளும். சந்தோஷப்படுறீங்களா? உம்முன்னு இருக்கிறீங்க. ம் பிரைஸ் குட். இது நல்லா தான் இருக்குது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், கொஞ்சம் நம்மளுக்கு குத்தம், ம் நம்மளுக்கு கொஞ்சம் குத்தம். ரெண்டாவது வாசகத்துக்கு செல்வோம். நற்செய்தி வாசகம். இன்று நான் படித்த வாசகம், ஆண்டவர் இயேசு விண்ணரசில் யார் பெரியவங்க அப்படின்னு சீடர்கள் இயேசு பார்த்து கேட்குறாங்க. இயேசு என்ன பண்ணுறார்? ஒரு குழந்தையை வரவழைத்து நடுவில் நிறுத்தி, இந்த சிறு பிள்ளையை போல் நீங்கள் மாறாவிடில், மனம் வருந்தி நீங்கள் சிறு பிள்ளையை போல் மாறாவிடில் விண்ணரசில் உங்களுக்கு இடம் கிடையாது. ஆக ரொம்ப சின்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கணும், நீங்கள் சிறு பிள்ளைகளாய் மாற வேண்டும். பிரியமானவர்களே, இந்த வாசகத்தில் கொஞ்சம் நாம் இந்த பின்னணிக்கு போகணும். இந்த வாசகம் இருக்க சூழலுக்கு போகணும். இந்த வாசகம் வந்து பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து. பதினேழாம் அதிகாரத்தில் இயேசு தான் பாடுபடுவதை சொல்ல சொல்லுகிறார் தன்னுடைய சீடர்களுக்கு. மானிட மகன் மக்கள் கையில் ஒப்பிக்க ஒப்புவிக்கப்படுவார், அவர் அவரை கொலை செய்வார்கள் அப்படின்னு சொல்றார். பதினாறாம் அதிகாரத்தில் இயேசு முதல் தடையா சொல்லுவார், மானிட மகன் காட்டி கொடுக்கப்படுவார், அவர் கொலை செய்வார், அவரை கொலை செய்வார்கள், அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார். பாருங்க, பதினாறாம் அதிகாரத்தில் நான் சாக போறேன்டா, என்னை சாகடிக்க போறாங்க, என்னை கொலை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சீடர்களுக்கு சொல்றார். பதினெட்டாவது பதினேழாம் அதிகாரத்தில் ரெண்டாவது தடவை மீண்டும் சொல்ல, நான் சாக போகிறேன், என்னை கொலை செய்ய போகிறாங்க, என் வாழ்க்கை முடிய போகுது, இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது பதினெட்டாம் அதிகாரத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, எங்களுக்குள்ள யார் பெரியவர், அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும். அதுதான் அவர் சாவதை பற்றி சொல்கிறாரு. நான் சாக போகிறேன், நான் சாக போறேன்னு சொல்கிறாரு. உடனடியாக சீடர்களுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க, நமக்குள்ள யார் பெரியவங்க. இன்னைக்கு வாசித்த வாசகத்தில் விண்ணரசு யார் பெரியவன் அப்படின்னு சொல்றது போல இருக்கு. ஆனால் மற்ற ரெண்டு புத்தகத்தில் பார்க்கிற போது, நாம் இன்னைக்கு எந்த புத்தகம் படித்தோம்? மத்தேயு படித்திருக்கோம். மற்ற மார்க்கு லூக்காவில் படிக்கிற போது இதே வசனம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, வழியில் அவங்க சென்று கொண்டிருக்கிற போது தங்களுக்குள் யார் பெரியவன் என்று வாதாடி கொண்டு பேச விட கிடையாது, வாதாடி கொண்டு வந்தார்கள், விவாதம் செய்தாங்க. நீ பெரியவனா நாம் பெரியவனா, அப்படி விவாதம் செய்து கொண்டு வருகிற போது இயேசு சொல்றாரு, உங்களுக்குள்ள அப்படி இருக்கக்கூடாது, விவாதம் வரக்கூடாது, நீங்க குழந்தையை போல மாற வேண்டும். பிரியமானவர்களே, இன்னைக்கு உலகத்துல எல்லா மனசிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவனா இருக்கணும். அது வீடாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், வீதியாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும், நான் தான் பெரியவன். இந்த நான் தான் என்பதுதான் அகங்காரம், ஆணவம். இப்போதான் நம்ம பர்சனல் லைஃபுக்கு நம்ம வரப்போகிறோம். பிரியமானவர்களே, நேரம் கருதி நாம் மிக விரைவாக இந்த அகங்காரம் என்றால் என்ன, இந்த அகங்காரத்தின் வழியாக என்ன ஆபத்து இருக்கிறது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ரொம்ப சுருக்கமா அகங்காரம் என்பதை நாம் எப்படி சொல்லலாம்?
இருமாப்பு, அதாவது இந்த வார்த்தைக்கு அந்த வார்த்தை சொல்றது, அந்த வார்த்தைக்கு அந்த வார்த்தை சொல்றது. அப்படி என்றால் என்ன? இருமாப்பு என்றால் என்ன? அகங்காரம் என்றால் என்ன? நீங்கள் அமைதியாக உட்காந்து பார்த்தா ரொம்ப அகங்காரத்தோடு உட்காந்து போல. ஓகே பிரியமானவர்களே, நிறைய டெஃபினிஷன் இருந்தாலும் இதை நான் எடுத்துக்கொள்கிறேன். நான் செய்யக்கூடிய செயல் தவறு என தெரிந்தாலும், அது எனக்கு ஆபத்து வரும் என்று எனக்கு தெரிந்திருந்தாலும் நான் அதை செய்வது. நான் செய்கிறது தப்பு, அந்த தப்பு செய்தால் எனக்கு ஆபத்து இருக்கு, ஆனாலும் நான் செய்வேன். யார் என்ன சொல்றது? இதுதான் ஒரு அகங்காரத்தினுடைய நிலை. நான் செய்யக்கூடிய செயலால் எனக்கே ஆபத்து என்று தெரிந்தும் நான் செய்வேன் என்று இருப்பதுதான் அகங்காரம். அப்ப இந்த அகங்காரத்தினால் வரக்கூடிய ஆபத்து என்ன? முதல் ஆபத்து பிரியமான முதல் ஆபத்து, அகங்காரத்தின் வழியாக கடவுளை நாம் நம்முடைய எதிரியாக பார்ப்போம். யார் ஒருவர் அகங்காரத்தோடு இருக்கிறாரோ அவருக்கு கடவுள் எதிரியாக மாறுகிறார். கடவுள் அவருக்கு பகைவராக மாறுகிறார். கடவுள் பகைவனாக நம்மளை நினைக்கல, நாம் கடவுளை பகைவனாக நினைக்கிறோம், கடவுளை எதிரியாக பார்க்கிறோம். எடுத்துக்காட்டு, நம்முடைய கிறிஸ்துவ பாரம்பரியம் சொல்லுகிறது, லூசிபர், அதுதான் முதல் ஆண்டவரை விட்டு விலகிய, அட போங்கப்பா, வானதூதர். வானதூதர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த வானதூதர் என்ன செய்கிறார்? நானும் கடவுளை போல் ஆக வேணும், நானும் கடவுள் தான், நீங்க கடவுள்னு சொன்னா நானும் கடவுள் தான். கடவுள் வானதூதரை படைத்தார். ஆனால் அந்த வானதூதர் படைத்தவனை பார்த்து சொல்லுது, நீயும் நானும் ஒன்று. பைபிள் இல்லையே ஃபாதர், நம்முடைய கத்தோலிக்க பாரம்பரியம் நமக்கு சொல்லுகிறது, முதலில் விண்ணகத்தில் வானதூதர்கள் கடவுளை ஏற்றுக்கொள்ளாமல் நான் தான் கடவுள் என்று சொன்னவர்கள் தான் லூசிஃபராக சாத்தானாக வந்தான். பாருங்க, கடவுளை அவன் எதிரியாக பார்த்தான். அதுதான் அகங்காரம், நானும் கடவுள். ஏதேன் தோட்டத்திலே பாம்பு ஆதாம் ஏவாளிடம் வந்து என்ன சொல்லுது? நீங்க இந்த பழத்தை சாப்பிடலாம், அப்படி சாப்பிட்டா நீங்களும் கடவுளை போல் ஆவீர்கள். இதுதான். அப்ப அவங்க என்ன சொல்லணும்? கடவுள் கடவுள் தான், நான் மனுஷன்தான், நான் மனிதனாகவே இருக்க விரும்புகிறேன், நான் ஒருபோதும் கடவுளாக மாற எனக்கு விருப்பம் இல்லை என்று ஆதாம் ஏவாள் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்தார்கள்? நானும் கடவுள் போல எனக்கு, அவர் மட்டுமா நான் ஆகணும். பிரியமானவர்களே, ஆதாம் ஏவாளுக்கு நிச்சயமாக தெரியும் இந்த பழம் சாப்பிட்டால் சாவு உண்டுன்னு தெரியும். ஆனாலும் இது தப்புன்னு தெரியும், இதை செய்தால் எனக்கு ஆபத்துன்னு தெரியும், ஆனாலும் செய்தார்கள். ஆக முதல் விஷயம், யாரெல்லாம் அகம்பாவத்தோடு ஆணவத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் கடவுளை எதிர்க்கிறார்கள், கடவுளை பகைவராக மாற்றிக்கொள்கிறார்கள்.
ரெண்டாவது, அகங்காரத்தினால் வரக்கூடிய ஆபத்து. என்னால் பல விஷயங்களை இந்த உலகத்தில் செய்ய முடியாது, எல்லா விஷயத்தையும் என்னால் செய்ய முடியாது, எல்லாருக்கும் லிமிட்டேஷன் இருக்கு, எல்லாருக்கும் குறைபாடு இருக்கு. ஆனால் அகங்காரம் பிடித்தவர்கள், ஆணவம் மிக்கவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், என்னால் முடியாததையும் கூட நான் செய்வேன் என்று நம்புவார்கள். என்னால் செய்யாத ஒன்றும் கிடையாது, என்னால் முடியாத ஒன்றும் கிடையாது, இந்த உலகத்தில் எல்லாத்தையும் என்னால் பண்ண முடியும் என்று தங்களால் முடியாததை கூட தங்களால் முடியும் என்று சொல்லி ஒரு போலியான முகத்திரையை உண்டு பண்ணுவார்கள். பிரியமானவர்களே, இது எங்கே கொண்டு போகும்? உங்களால் முடியலங்க, ஆனாலும் முடியும்னு சொல்லி நீங்கள் செய்வீங்க. உண்மையிலே முடியாது, இயலாது. நீங்கள் பறவையை போல பறக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க, உங்களால் முடியாது. ஆனால் மேல் மாடியிலேருந்து பறவையை போல் அப்படி ரெண்டு கையும் ப மாற்றிக்கிட்டு அப்படியே கீழே குதிச்சு பாருங்களேன், என்ன ஆகும்? என்ன ஆகும்? முடியாத ஒன்றை முடியும் என்று நினைத்து கொண்டு நான் அதை செய்கிற போது என்ன ஆகுது? ஆபத்து. பிரியமானவர்களே, ஆபத்து, ஆக அகங்காரம் ஆணவம் நாம் எங்கே கொண்டு போய் விடும் என்றால் ஆபத்தில் விடும். It leads to destruction. It leads to failure. பல சமயத்தில் நம்முடைய தோல்விகளுக்கு அடிப்படையான காரணம் நம்முடைய முயற்சியின்மை அல்ல, நாம் திறமை இல்லாதவர்கள் அல்ல. நம்மால் முடியாததை கூட என்னால் முடியும், யாராலும் முடியாததை என்னால் முடியும் என்று அதிகமான திமிர் பிடித்து வாழ்வது, திமிர் பிடித்து கொண்டு இருப்பது. அது கடவுள் நமக்கு உணர்த்தினாலும், நம்முடைய மனசாட்சி நமக்கு உணர்த்தினாலும், நம்முடைய உறவுகள் நமக்கு சொன்னாலும், நம்முடைய நண்பர்கள் சொன்னாலும் யார் பேச்சையும் கேட்காமல் இருப்பது, இதுதான் அழிவு. அகங்காரம் பிடித்தவர்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. ஆக ரெண்டாவது ஆபத்து அகங்காரத்தினால் வருவது ஆபத்து, அழிவு, டிஸ்ட்ரக்ஷன். மூன்றாவது, இந்த அகங்காரம் பிடித்தவர்கள் எப்போதுமே தன்னை மிக நல்லவர்களாக வைத்துக் கொள்வார்கள். இந்த உலகத்தில் தன்னை போல நல்லவன் யாரும் இல்லை, ரொம்ப நல்லவன் என்று தன்னையே நினைத்துக் கொள்வது. மற்றவர்கள் எல்லோருமே குற்றவாளிகள், மற்ற எல்லாமே தப்பு பண்றவங்க. அப்ப என்ன நடக்கும்? இவர்களுடைய உறவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போகும். நீ எல்லாரையும் ஜட்ஜி பண்ணி பாருங்க, யாரை பார்த்தாலும் நீ கெட்டவன், நீ கெட்டவன், நீ தப்பு பண்ற, நீ சரியில்லை, நீ பண்றது சரியில்லை, நீ பேசுறது சரியில்லை சொல்லி பாருங்க கொஞ்ச நாள், உங்களோட யாரும் ஒட்ட மாட்டார்கள். பிரியமானவர்களே, மூன்றாவது ஆபத்து, உறவுகள் நம்மை விட்டு போய்விடும். மற்ற உறவுகள் போட்டங்க, நண்பர்கள், தோழர்கள், பணி செய்யக்கூடிய இடத்துல கூடியவங்க அவங்களுடைய உறவு கூட போட்டோம். பல சமயத்திலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு கூட இந்த அகங்காரத்தினால் தான் போகிறது.
குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல விதமான பிரச்சனைகளுக்கு அடிப்படையான காரணம் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை இல்லை. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் சம்பாதிக்கிறேன், நான் சொல்றதான் செய்யணும், நான் அதிகமாக படிச்சிருக்கேன், நான் சொல்றதான் சரி. நம்முடைய குடும்பங்களில் நாம் எது சரி என நாம் போட்டி போட்டு கொண்டிருக்கிறோம். We don't see our relationship is very important. என்னுடைய உறவு எனக்கு முக்கியம் என்று நாம் பார்ப்பது கிடையாது. என்னுடைய அகங்காரம், என்னுடைய ஆணவம் தான் முக்கியம் என்று நாம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, உங்களுடைய அகங்காரத்தை விட உங்களுடைய உறவு ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆணவத்தை விட உங்களுடைய ரிலேஷன்ஷிப் மிக முக்கியமானது. உங்களுடைய கணவன் மனைவி பிள்ளைகளுடைய உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய அகங்காரம் முக்கியம் அல்ல. பல சமயத்தில் நம்முடைய அகங்காரத்தினால் நம்முடைய உறவுகளை விட்டு போக செய்கிறோம். உறவுகளை வேணான்னு சொல்லி போயிடுவோம். இது மூன்றாவது. நான்காவது, பிரியமானவர்களே, நான் இதோடு நிறைவு செய்ய நான்கு விஷயத்தோடு நிறைவு செய்கிறேன். நம்முடைய அகங்காரம் கடவுளுடைய ஆசீர்வாதங்களை தடுக்கும். கடவுளுடைய ஆசீர்வாதங்களை தடுக்கும். ரெண்டு பேர் வந்து கோயிலை ஜெபம் பண்ணுறாங்க. ஒருத்தன் பீடத்துக்கு முன்னாடி, ஒருத்தன் பின்னாடி. யாரு? பரிசேயன், ஆயக்காரன், வரி தண்டுபவன். முன்னாடி வந்தவன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே, நான் வாரத்தில் ரெண்டு தடவை நோன்பு இருக்கிறேன், பத்தில் ஒரு பாகத்தை காணிக்கையாக கொடுத்துறேன், நான் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிக்கிறேன். இந்த பின்னாடி ஒருத்தன் இருக்கிறானே, நீங்கள் இல்லை, நம்மளை காட்டுறது ஃபாதர், நீங்களே சாமி. அவன் சொல்கிறான், பின்னாடி ஒருத்தன் இருக்கானே அந்த ஆயக்காரன், அவனை போல நான் பாவி கிடையாது, அவனை போல நான் மோசமானவெல்லாம் கிடையாது என்று தன்னை தானே அகங்காரத்தோடு பேசிக் கொள்கிறான். ஜபத்தில் கூட இயேசு சொல்றாரு, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பெற்று சென்றவன் வீடு திரும்பியவன் யாரு? எவனா அவனா? அகங்காரம் உள்ளவர்களை கடவுள் ஒருபோதும் ஆசீர்வதிப்பதில்லை. பிரியமான, பல சமயத்தை நாம் இதே ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். பல சமயத்தை பல திருப்பலியில் நாம் பங்கெடுக்கிறோம், பல ஆராதனையில் பங்கெடுக்கிறோம். நமக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கதில்லை, ஆண்டவருடைய பிளஸ்ஸிங் கிடைக்கதில்லை. அது நீங்கள் பண்ணுற ஜபம் தப்பு அப்படி கிடையாது, நீங்கள் ஒழுங்காக ஜெபிக்கலை அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நல்லா ஜெபித்தாலும் கூட உங்களுடைய ஜபத்தில் ஆணவமும் மனசுக்குள்ள அகங்காரம் இருந்தால் அந்த ஜபங்கள் கேட்கப்படுவது இல்லை. பிரைஸ் the Lord. எனவே அகங்காரம் ஒருபோதும் அது நமக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதில்லை. குழந்தையை போல எளியவர்களாய், நல்லவர்களாய், தாழ்ச்சி உள்ளவர்களாய் மாறுவோம்.